கேள்விக்காச்சும் ஊர்க்காரவங்க ஏத்துக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லிடுங்க. இந்த நிமிஷமே நான் ஒதுங்கிக்கிறேன்.
என்னடி ரொம்ப ஓவர் அடுக்குற? போட்ட வாயில பல்லெல்லாம் பொறி மாதிரி சதறிடும்.
எதுவா இருந்தாலும் இங்கே பேசு.
வரட்டு இன்னைக்கு அவளை அப்படியே அக்கக்கா அக்கக்கா பிரிச்சு.
இப்ப எதுக்குடா போலீஸ்கார பிக் பாக்கெட்?
அக்கம் பக்கத்து ஆளுங்கன்னு எல்லாரும் முன்னாடி நீ என்ன பேசிட்டு இருக்க? அவங்க கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை.
ஆமா, யாரை கேட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
இத பாருங்க,
நானே காரணமாயிட்டேனேம்மா. உங்களுக்கு என்ன பெத்தவங்களை விட மேல பாத்துக்கிட்டு உங்களுக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்டேனேம்மா. நான் ஆசை இல்லாதவ.
எல்லாமே கெட்டு போச்சு.
என்ன இல்லாத பொல்லாதிமா சொல்ற? ஊர் உலகத்துல நாட்டு நடப்பதானடா சொல்ற?
எது?
அது ஒண்ணு இல்லம்மா, உங்க ஆத்தா என்னைக்கு வேலைக்கு போனாலோ அன்னைக்கே எல்லாமே கெட்டு போச்சு.
நீ தெரிஞ்சதா பேசுறியா இல்ல உன் பொண்டாட்டி உன் புத்திய கழுவி உன்னை இப்படி பேச வச்சிருக்காளான்னு தெரியல. அடே நானு அட
பின்ன யாரு?
இல்லம்மா, நான் இதை விட மாட்டேன்.
எதை சொன்னாலும் ஏங்க தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்க?
எப்படி அதை தட்டி பறிக்க முடியும்?
தூக்கி போட்டு நங்கு நங்கு நங்குன்னு சங்கில மதிக்காம விட்டனாலதான் ஏற்ற ஏறி போய் திரியிறாளுங்க. மச்சான்,
நானே இனிமேல் என் மருமக இல்ல, என் மக மாதிரி. அவ இனிமேல் உங்க குடும்பத்து பொண்ணு. அவளுக்கும் எங்களுக்கும் இனிமே எதுவுமே இல்லன்னு கூட்டிட்டு போய் பத்திரிக்கை வச்சிருக்கா.
பாத்துக்கிறேன், எத்தனை நாளைக்கு உன் அராஜகம்னு.
இல்லாட்டி என்னைக்கு அந்த தன கழுத்துல தாலி கட்டி புருஷன்னு கையெழுத்து போட்டியோ அன்னைக்கே அவளுக்கு சொந்தமானது உனக்கும் உனக்கு.
ஆஹா, இப்பதாண்டி உன் பிளான்லாம் எனக்கு புரியுது.
சட்டப்படியும் சரி நியாயப்படியும் புகுந்த வீட்டுக்கும் தாமா சேரும்.
இருப்பேன். உன்னை கட்டிக்கிட்டதுனால என் வாழ்க்கையே பாழா போச்சு.
நமக்கு சொந்தமான வீட்டுல அவளை ஜம்மமா இருக்க விட்டுட்டு நம்ம காலத்துக்கு லோன் கட்டி லோன் பண்ணணுமா? அவ ஊ விரல எடுத்து உன் கண்ணிலே குத்துற மாதிரி உன் பொண்டாட்டி காசுல மஞ்ச குளிக்கணும்னு நினைக்கிறா.
எங்களுக்குள்ள ஒரு ஒட்டு உறவே இல்லாம போயிரும்டா.
டேய், உனக்கு ஒட்டனும் உறவானும் அவ்வளவுதான்.
இன்னைக்கு விக்கிற விலைவாசிக்கு இனிமே சென்னைக்குள்ள வீடு வாங்குறது கனவுல கூட நடக்காது.
என்ன இருந்தாலும் நீ பண்றதெல்லாம்
மீதிய நான் பாத்துக்கிறேன்.
கை வண்டி இருத்தியா, வண்டி தண்ணியா, ரிச்சா ஓட்டுனியா, மூட்டை தூக்குனியா,
கொழுப்பெல்லாம் அடக்குறோம்.
டேய், ஆண்டி மடம் கட்டின மாதிரி கட்டாதீங்கடா. முதல்ல
உன் தோள்ல ஏறி சவாரி செய்யணும்னு நினைச்சது ஏன் தப்புதாம்மா, ஏன் தப்புதான், ஏன் தப்புதான்.
சகனம் நல்லா முடிவு பண்ணிக்க. நான் தயாராயிட்டேன், நீ தயாராயி.
அடிச்சுக்க, நல்லா அடிச்சுக்க.
நான் எங்கேயாவது போய் வேலைக்கு சேர்ந்திருந்தா இன்னைக்கு 4 காசு சம்பாரிச்சு ஊடு வாசல் வாங்கி லட்சாதிபதி ஆகியிருப்பேன்.
உள்ள ரெண்டு குடும்பத்துக்குள்ள நடக்கிற விஷயத்த இந்த அம்மா என்ன ஏமாத்த பார்த்தா அப்படின்னு தெருவுல இறங்கி தம்பட்டை அடிச்சிருவேன்.
வச்சிருக்கணுமா, பண்ணி வச்சிருக்கணுமா?
அறிவு கெட்ட நாதாய், அவளுக்கு பெரிய கலெக்டர் மாதிரி போன்ல.
நீயும் ரெண்டு பொண்ணுங்களை பெத்து வச்சிருக்கல, இப்படி ஒரு நிலைமையில இருந்திருந்தா மனசாட்சியே இல்லாம யாரோ சொத்த சொந்தம் கொண்டாடிட்டு வந்து உட்கார்ந்திருக்கியே.
அப்புறமா உன் தும்முற அடக்குறேன், பாத்துக்கிறேன். எத்தனை நாளைக்கு உன் அராஜகம்னு.
இப்படி கண்ணுல கண்ணீரோட யார்கிட்டயும் நின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க.
ஏண்டி, உன் மனசுல நான் பெரிய கலெக்டர் நினைப்பா?
தலகணம் பிடிச்சு ஆடுற எனக்கு.
ஆனா சண்டைக்காரி கால்லையா விழ போறோம், சொந்தக்காரங்க கால்ல தானே விழ போறோம்னு என் மனசை நான் சமாதானப்படுத்தி வாய்ப்பே இல்ல போல இருக்கு.
மச்சான், கதை கந்தலாய் போச்சுடா.
என்னடா?
ஆமா.
அப்ப ருக்மணி இல்லம் வீட்டை கட்டி முடிச்ச வேகத்துல கொடுத்துட்டீங்களா?
நேரம் தான் சொல்லுமா.
ஐயோ, உங்க காலே. நீங்க யாருமா?
ஏய் நிறுத்துடி. ஆமா, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க முதல்ல அதை சொல்லு.
நான் யாரா? ஊருக்கு முன்னாடி என் கால்ல விழுந்து கதறி அழணும்னு வாய் கொழுப்பா பேசிட்டு போனேன்.
உன்னால வர்றா. நீ என்னை சும்மா இருக்காம போனா போது ஒரு நாளாவது, அதனாலதான் அவளுக்கு இலக்காரமா போச்சு.